என்ன பெட்ரூமில் தானே இருந்துச்சு இந்த பொம்மை பாக்ஸு, அது தூக்கிட்டு வந்துட்டா எங்கே பார்த்தாலும் போட்டு வைக்கணுமா? நீனு தூக்கிட்டு வந்து போட்டு ஆ நீ எடுத்துக்கோ, நீனே எடுத்துக்கோ லேசி. எல்லா அட்டுழியம் பண்ணுற, அது உனக்கு எடுக்க தெரியாதா? எடுத்துக்கோ. மாட்ட மாட்டேன். நல்ல வாய் பேச கற்றுக்கிட்ட நீ, பதிலுக்கு பதில் வாய் பேசுகிற. சரி இரு, எடுத்து தரேன். எந்த பொம்மை வேணும் உனக்கு? அது உள்ளே இருக்கிறதா வேணுமா? ம் டப்பாவுக்காக பொம்மையெல்லாம் எடுத்து போட்டு டப்பா வச்சுக்கிட்டு விளாடணுமா? டப்பா கடிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்த, அது உள்ள பொம்மை தானே இருந்துச்சு. போ, தூக்கி போட்டுட்டேன். போய் நீ எடுத்துக்கோ. செய்யறது அட்டுழியம். டப்பாவுக்காக அந்த பொம்மையெல்லாம் கீழே கொட்ட சொல்லிட்டேன். சரி எடுத்துக்கோ, எடுத்துக்கடே. சரி எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. சரி நான் தள்ள மாட்டேன், எடுத்துட்டு வா. போ, அண்ணனை ஏசி போட சொல்லி படு போ. பார் பார் இறக்கிது பாரு உனக்கு. போ போ, ஏசி போட சொல்லி உள்ள படு. பிரவீனா பிரவீனா லெசி வரான், ஏசி போட்டு விட்றா. போய் ஏசி போட்டானா, போ போ, கூப்பிட அவனை. அவன் வெளியில போறான்டா.